படுகொலை செய்த கொலையாளிகளை
படுகொலை செய்த கொலையாளிகளை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஈரோ திருப்பூர் மாவட்ட
திருப்பூர் மாவட்ட
காவல்துறையை கண்டிக்கின்றோம்,
காவல்துறையை கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கொலை வழக்கை தற்கொலை என்று,
கொலை வழக்கை தற்கொலை என்று,
கொலை வழக்கை தற்கொலை என்று,
கொலை வழக்கை தற்கொலை என்று
மூடி மறைக்கும் காவல்துறையை
மூடி மறைக்கும் காவல்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நடத்தாதே, நடத்தாதே,
நடத்தாதே, நடத்தாதே,
காவல் நிலையங்கள் நடத்தாதே,
காவல் நிலையங்கள் நடத்தாதே,
கட்ட பஞ்சாயத்து நடத்தாதே,
கட்ட பஞ்சாயத்து நடத்தாதே.
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்.
தீண்டாமை வன்கொடுமை,
தீண்டாமை வன்கொடுமை
வழக்குகளை பதிவு செய்,
வழக்குகளை பதிவு செய்.
காப்பாத்தாதே, காப்பாத்தாதே,
காப்பாத்தாதே, காப்பாத்தாதே.
சாதி வெறி குற்றவாளிகளை,
சாதி வெறி குற்றவாளிகளை
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே.
வாங்காதே, வாங்காதே,
வாங்காதே, வாங்காதே.
லஞ்ச பணத்தை வாங்காதே,
லஞ்ச பணத்தை வாங்காதே.
வெக்கம் இல்லை, சூடு இல்லை,
வெக்கம் இல்லை, சூடு இல்லை,
சொரணை இல்லை, வக்கில்லை,
சொரணை இல்லை, வக்கு இல்லை.
நேர்மையாக வழக்கு பதிய,
நேர்மையாக வழக்கு பதிய
திருப்பூர் மாவட்ட
திருப்பூர் மாவட்ட
காவல்துறைக்கு வக்கு இல்லை,
காவல்துறைக்கு வக்கு இல்லை.
லஞ்சம், லஞ்சம், லஞ்சம்,
லஞ்சம், லஞ்சம், லஞ்சம்.
காவல்துறை முழுவதும் லஞ்சம்,
காவல்துறை முழுவதும்
லஞ்சம், லஞ்சம், லஞ்சம்,
லஞ்சம், லஞ்சம், லஞ்சம்.
காவல்துறை முழுவதும் லஞ்சம்,
காவல்துறை முழுவதும் லஞ்சம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
முருகன் கொலையை தற்கொலை என்று,
முருகன் கொலையை தற்கொலை என்று,
முருகன் கொலையை தற்கொலை என்று,
முருகன் கொலையை தற்கொலை என்று
மூடி மறைக்கும் காவல்துறையை,
மூடி மறைக்கும் காவல்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மக்களின் வரி பணத்தில்,
மக்களின் வரி பணத்தில்
சம்பளம் வாங்கும் காவல்துறையை,
சம்பளம் வாங்கும் காவல்துறையை,
சம்பளம் வாங்கும் காவல்துறையை,
சம்பளம் வாங்கும் காவல்துறையை
எச்ச காசு லஞ்ச பணத்திற்கு, எச்ச காசு லஞ்ச பணத்திற்கு நீதியை கொலை செய்கிறாய்,
நீதியை கொலை செய்கிறாய்,
நீதியை கொலை செய்கிறாய்,
நீதியை கொலை செய்கிறாய்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தாராபுரம் காவல்துறையை,
தாராபுரம் காவல்துறையை,
அலங்கியம் காவல்துறையை,
அலங்கியம் காவல்துறையை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
வழக்கு பதிய முடியாவிட்டால்,
வழக்கு பதிய முடியாவிட்டால்,
வழக்கு பதிய முடியாவிட்டால்,
வழக்கு பதிய முடியாவிட்டால்
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மானங்கெட்ட காவல்துறையே,
மானங்கெட்ட காவல்துறையே,
வெக்கங்கெட்ட காவல்துறையே,
வெக்கங்கெட்ட காவல்துறையே,
ஈவு இல்லை இரக்கமில்லை,
ஈவு இல்லை இரக்கமில்லை,
மானமில்லை ரோசமில்லை,
மானமில்லை ரோசமில்லை,
ஏழை எளிய மக்கள் மீது,
ஏழை எளிய மக்கள் மீது
ஏவுகின்ற காவல்துறையே,
ஏவுகின்ற காவல்துறையே,
ஏவுகின்ற காவல்துறையே,
ஏவுகின்ற காவல்துறையே,
கொலைகாரனை தெரிந்திருந்தும்,
கொலைகாரனை தெரிந்திருந்தும்,
கொலைகாரனை தெரிந்திருந்தும்,
கொலைகாரனை தெரிந்திருந்தும்,
குற்றவாளியை கண்டுபிடித்தும்,
குற்றவாளியை கண்டுபிடித்தும்,
குற்றவாளியை கண்டுபிடித்தும்,
குற்றவாளியை கண்டுபிடித்தும்,
கைது செய்ய துப்பில்லாத,
கைது செய்ய துப்பில்லாத
வெக்கங்கெட்ட காவல்துறையே,
வெக்கங்கெட்ட காவல்துறையே,
மானங்கெட்ட காவல்துறையே,
மானங்கெட்ட காவல்துறையே,
சோறுதானே திங்கிறாய்,
சோறுதானே திங்கிறாய், வேற என்ன திங்கிறாய்?
வேற என்ன திங்கிறாய், ஒருவன் ஒருவன் தனக்கு தானே கையை கட்டி,
ஒருவன் தனக்கு தானே கையை கட்டி,
தனக்கு தானே கையை கட்டி,
தனக்கு தானே கையை கட்டி,
இருபது அடி உயரத்திலே,
இருபது அடி உயரத்திலே
சுருக்கு மாட்ட முடியுமா?
சுருக்கு மாட்ட முடியுமா?
தனக்கு தானே கையை கட்டி,
தனக்கு தானே கையை கட்டி, இருபது அடி உயரத்தில் சுருக்கு மாட்ட முடியுமா?
இருபது அடி உயரத்தில், சுருக்கு மாட்ட முடியுமா? கேடு கெட்ட காவல்துறையே,
கேடு கெட்ட காவல்துறையே,
தற்கொலை என்று சொல்லுகிறாயே,
தற்கொலை என்று சொல்லுகிறாயே,
மானங்கெட்ட காவல்துறையே,
மானங்கெட்ட காவல்துறையே,
தற்கொலை என்று சொல்லுகிறாயே,
தற்கொலை என்று சொல்லுகிறாயே,
நெஞ்சில் ஈரமற்ற காவல்துறையே,
நெஞ்சில் ஈரமற்ற காவல்துறையே,
மனச்சாட்சியற்ற காவல்துறையே,
மனசாட்சியற்ற காவல்துறையே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கொலையாளி விருந்து வைக்கிறார்,
கொலையாளி விருந்து வைக்கிறார்,
கொலையாளி விருந்து வைக்கிறார்,
கொலையாளி விருந்து வைக்கிறார்,
மக்களை ஆடு மாடுகள் நடத்துகிறார்,
மக்களை ஆடு மாடு போல் நடத்துகிறார்.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு,
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு,
பண்ணை அடிமை முறை இன்னும் இருக்கு,
பண்ணை அடிமை முறை இன்னும் இருக்கு,
இன்றும் இருக்கு, இன்றும் இருக்கு,
இன்றும் இருக்கு, இன்றும் இருக்கு,
ஜமீன்தார் முறை இன்றும் இருக்கு,
ஜமீன்தார் முறை இன்றும் இருக்கு.
அதிகாரம் யாரு கையில்?
அதிகாரம் யாரு கையில்?
கேடு கெட்ட காவல்துறைக்கா?
கேடு கெட்ட காவல்துறைக்கா?
சாதிவெறி கொலைகாரனுக்கா?
சாதிவெறி கொலைகாரனுக்கா?
அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
அதிகாரம் யாருக்கு இருக்கு?
கைது செய்ய முடியாத,
கைது செய்ய முடியாத மானங்கெட்ட காவல்துறையே,
மானங்கெட்ட காவல்துறையே, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, கக்கூஸ் கழுவுற வேலை இருக்கு,
கக்கூஸ் கழுவுற வேலை இருக்கு,
ரோடு கூட்டுற வேலை இருக்கு, விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு,
ரோடு கூட்டுற வேலை இருக்கு, விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு
தெரு.